மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ 1000 நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் நடைபெற்ற வாக்குப்பதிவுக்கு பயன்படுத்தப்பட்ட வாக்கு பெட்டிகள் தருமபுரி செட்டிக்கரை அரசு பொறியியல் கல்லூரியில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இங்கு 6 சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் சட்டமன்ற வாரியாக தனித்தனியாக 6 அறைகளில் வைத்து பூட்டி சீல் வைக்கப்பட்டது. இந்த சீல் வைக்கும் பணியின் போது அதிமுக வேட்பாளர் அசோகன், திமுக வேட்பாளர் ஆ. மணி, பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி, மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான சாந்தி மற்றும் தருமபுரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டீபன் ஜேசுபாதம் உள்ளிட்டோர் முன்னிலையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறையை வேட்பாளர்கள் மாவட்ட ஆட்சியர் SP முன்னிலையில் பூட்டி சீல் வைத்தனர்.